ஹாய் குட்டீஸ், கதை கேட்கலாமா? ஒரு அழகான பச்சை மலை காடு. அந்த காடே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. எப்படின்னா பெரிய பெரிய மலைகள், பெரிய பெரிய மரங்கள், அதில் பாட்டு பாடுற பறவைகள், அந்த மாதிரி அந்த காடே ஒரு மாதிரி மாயாஜாலமாக இருக்குது. அந்த அழகான காட்டில் ரொம்ப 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 சேட்டை பிடிச்ச ஒரு குரங்கு. அந்த குரங்கோட பேர் புஜ்ஜி. அது எப்போ பார்த்தாலும் மரத்துக்கு மரம் தாவிட்டு குதிச்சுட்டு ஒரு மாதிரி பயங்கரமாக சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்குது. புஜ்ஜி வந்து யோசிக்குது, நம்ம ஏன் இந்த காட்டெல்லாம் சுற்றி பார்க்க போகக்கூடாது அப்படின்னு யோசிக்குது. ஏன்னா அந்த காடு ரொம்ப அழகாக இருக்குல்ல. அந்த புஜ்ஜிக்குமே ரொம்ப ஆசை, நம்ம இந்த காடை ஒரு நாள் போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு. இன்றைக்கி அந்த புஜ்ஜி வந்து கிளம்புது. அவங்க அம்மா சொல்கிறாங்க, வேணாம் புஜ்ஜி போகாத அப்படின்னு. நல்லா பேக் பேக்கெல்லாம் போட்டுட்டு அழகாக ரெடி ஆகி ஜாலியாக அந்த காட்டுக்குள்ளே போகுது. அந்த காட்டுக்குள்ளே போன உடனே அந்த புஜ்ஜிக்கு பயங்கரமான ஆச்சரியம். ஏன்னா அங்கே இருக்கிற மரங்கள் எல்லாம் அப்படியே ஜொலிக்குது, வண்ணத்து பூச்சியெல்லாம் அழகாக வானவில் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கே. அங்கே இருக்கிற பறவைகள்லாம் அவ்வளோ அழகாக பாடுது. இதெல்லாம் பார்த்தோன்னே புஜ்ஜிக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு, என்ன இவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு. அதில் அப்படியே அந்த காடையே வந்து வேடிக்கை பார்த்துட்டே போகுது. அப்படியே அது ஜாலியாக அந்த காடை ரசிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கும்போது போகிற வழியில் ஒரு முள்ளமன்றி, அந்த முள்ளமன்றி வந்து பார்க்குது. என்ன இந்த முள்ளமன்றி என்ன இங்கே பண்ணுது அப்படின்னு பார்த்தா அந்த முள்ளமன்றிக்கு பயங்கரமாக அடிபட்டிருக்கு. காலில் காலில் அடிபட்டு அந்த முள்ளமன்றினால சுத்தமாக நடக்கவே முடியல. நம்ம சேட்டைக்கார புஜ்ஜி இருக்கான்ல, அவன் என்னதான் ரொம்ப குறும்பு பிடிச்சவனாக இருந்தாலும் அந்த முள்ளமன்றியை பார்த்த உடனே புஜ்ஜிக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு. ஏன் இந்த முள்ளமன்றி இப்படி ஆயிடுச்சு, நம்ம போய் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு அது யோசிக்குது. நம்ம புஜ்ஜி என்ன பண்ணுது, நீ கவலைப்படாத முள்ளமன்றி, நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடியாமல் படுத்துட்ருக்குல அந்த முள்ளமன்றிக்கு நம்ம புஜ்ஜி வந்து தண்ணி எடுத்து தண்ணியெல்லாம் கொடுத்து அதை வந்து நல்லா பார்த்துக்குது. அந்த முள்ளமன்றியும் சந்தோஷமாக பார்த்து சிரிக்குது. இந்த நம்ம புஜ்ஜிக்கு முள்ளமன்றி பார்த்து சிரிச்சோடனே ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. ஓ, நம்ம உதவி பண்ணால் அவங்க நம்மக்கிட்ட ரொம்ப அன்பாக நடந்துக்குவாங்க அப்படின்னு அது என்ன பண்ண யோசனை பண்ணி அந்த காட்டுக்குள்ளே இன்னும் நல்லா உள்ளே போய்கிட்டே இருக்குது. போயிட்டே இருக்கும்போது என்ன பண்ணுது, ஒரு பறவை வந்து கூட்டிலேருந்து கீழே விழுந்துருச்சு. அந்த பறவைக்கு போய் உதவி பண்ணுது. நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவையை போய் கூட்டில் போய் விடுது. அப்புறமா போகிற வழியில் ஒரு ஆமை, அந்த ஆமைக்கு எப்படி வீட்டுக்கு போகணுன்னே மறந்துடுச்சு. ஆனால் நம்ம புஜ்ஜி தான் என்ன பண்ணுது, நான் உனக்கு வழிகாட்டுறேன் அப்படின்னு எந்த வழியில் போகணும்னு அந்த ஆமைக்கு உதவி பண்ணுது. அப்படியே மெதுவாக போய்கிட்டே இருக்கும்போது ஒரு அழகான வண்ணத்து பூச்சி மழையில் நனைஞ்சு ஒரு மாதிரி ரொம்ப நடுங்கிட்டு இருக்குது. அதுக்கு வந்து அந்த ஒரு இலைய வந்து கொடை மாதிரி அந்த வண்ணத்து பூச்சிக்கு அப்படியே பிடிச்சி அது உதவி பண்ணுது. இந்த மாதிரி போகிற வழியெல்லாம் நம்ம புஜ்ஜி ஜாலியாக எல்லாருக்குமே உதவி பண்ணிக்கிட்டே சந்தோஷமாக போய்கிட்டே இருக்குது. அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இதனாலேயே நல்லா போகுது, நல்லா இருக்குது அப்படின்னு. அப்புறமா ரொம்ப இருட்டாக ஆரம்பிக்குது. அதுக்கு ரொம்ப பயம் ஆக ஆரம்பிக்குது. ஐயோ நம்ம வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அது யோசிக்குது. திரும்பி போகலான்னு பார்த்தா அதுக்கு சுத்தமாக எந்த பக்கம் போகணும், எப்படி வீட்டுக்கு போகணும்னு எதுவுமே அதுக்கு தெரியவே இல்லை. யோசிக்குது என்ன பண்ணலாம், ரொம்ப இருட்டாயிடுச்சு. அந்த காடு வேற இருட்டாக ஆக அந்த காடு ரொம்ப பயங்கரமாக ஆயிடுச்சு. அப்போ தான் புஜ்ஜி யோசிக்குது, ஐயோ அம்மா சொன்னாங்களே நம்மளை வந்து தனியாக போகக்கூடாதுன்னு, இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு அதை யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் ஃபஸ்ட்டு வண்ணத்து பூச்சி வருது, அப்படியே குருவி வருது, அதுக்கப்புறம் ஆமை வருது, எல்லாரும் வராங்க. அதுக்கிட்ட நீ ஒன்றும் கவலைப்படாத புஜ்ஜி, நீ எங்களுக்கு உதவி பண்ண மாதிரி நாங்கள் எல்லாம் சேர்ந்து உனக்கு உதவி பண்ணுறோம். அப்போ வந்து அந்த ஆமை சொல்லுது, நான் உனக்கு வழி காட்டுறேன், நீ போகும்போது நான் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லுது. வண்ணத்து பூச்சி தன்னோட அழகான அந்த வானவில் வெளிச்சத்தை வச்சு நான் உனக்கு வந்து வெளிச்சம் காட்டுறேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு உதவி பண்ணுறாங்க அந்த புஜ்ஜிக்கு. அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. கடைசி எல்லாருமே உதவி பண்ணனால அந்த புஜ்ஜியும் நேராக அதோட வீட்டுக்கும் சரியாக வந்துருச்சு. அம்மா வந்து கேட்குறாங்க, அப்பாடா புஜ்ஜி நீ வீட்டுக்கு வந்துட்டியா, எப்படி வந்த, எங்கே போன அப்படின்னு அம்மா நிறைய கேள்வி கேட்குறாங்க. அப்புறமா புஜ்ஜி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லுது. அதுக்கு அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அதுதான் புஜ்ஜி, நம்ம வந்து யாருக்கெல்லாம் உதவி பண்ணுறோமோ, யாருக்கெல்லாம் நல்ல விஷயங்கள் பண்ணுறோமோ, திருப்பி நமக்கு எப்போவுமே நல்லது மட்டும்தான் நடக்கும். நமக்கும் நம்ம யாருக்கு உதவி பண்ணுறோமோ அவங்க நமக்கு திருப்பி உதவி பண்ணுவாங்க. அவ்வளவுதான். இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு கதையில் பார்க்கலாம். டாட்டா.